எல்லாருக்கும் வணக்கம். யோசிச்சு பாருங்க, May two thousand twenty five ஒரே ஒரு மாசம்தான். ஆனா இந்த ஒரு மாசத்துல நடந்த முக்கிய நிகழ்வுகளை வச்சு நம்ம உலகத்தோட இப்போதைய நிலைமைய முழுசா புரிஞ்சுக்க முடியுமா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். கேக்குறதுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா உண்மை அதுதான். ஒரே ஒரு மாசத்துல நடக்கிற விஷயங்கள் நம்ம காலத்தோட போக்கையே ஒரு கண்ணாடி மாதிரி காட்டிடும். அரசியலாகட்டும், அறிவியலாகட்டும், இந்த மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு என்ன சொல்ல வருது, அதுதான் நம்ம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
சரி, முதல்ல நாம அரசியலுக்குள்ள போவோம். அங்க என்ன மாதிரியான அழுத்தங்கள் இருக்குன்னு பாப்போம். ஒரு நாடு அதுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளாலையும் மக்களோட எதிர்பார்ப்புகளாலையும் எப்படி ஒரு நெருக்கடியான கட்டத்துக்கு தள்ளப்படுதுங்கிறதுக்கு இலங்கைய விட ஒரு நல்ல உதாரணம் சொல்லவே முடியாது.
இங்க பாருங்க, நாப்பத்தி மூணு சதவீதம். ஆளும் என்பிபி கட்சி தேர்தல்ல ஜெயிச்சிருந்தாலும் இந்த நம்பர் சும்மா இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. போன பொது தேர்தல்ல அவங்களுக்கு அறுபத்தோரு சதவீதம் ஓட்டு கிடைச்சது. ஆனா இப்போ வெறும் நாப்பத்தி மூணு சதவீதம். இது சும்மா ஒரு நம்பர் குறைஞ்சது இல்ல, மக்களோட அதிருப்தி எவ்ளோ அதிகமா இருக்குன்னு முகத்துல அடிச்ச மாதிரி காட்டுது. இந்த சார்ட்டை பாருங்களே, அரசியல் களம் எப்படி சின்ன பின்னமாகி கிடக்குன்னு உங்களுக்கே புரியும். என்பிபி முன்னணியில இருக்கு, சரிதான். ஆனா எதிர்க்கட்சிகளோட வாக்குகள் பல கட்சிகளுக்குள்ள பிரிஞ்சு கிடக்கு. இதனால என்ன பிரச்சனை? அரசாங்கத்தால ஒரு நிலையான உறுதியான முடிவை எடுக்கவே முடியாது. மக்களோட அன்றாட பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாயிடும். சரி, மக்கள் ஏன் இவ்ளோ கோவமா இருக்காங்க? அதுக்கு காரணம் இதுதான். அரசாங்கம் ஏகப்பட்ட சவால்களை சந்திச்சுட்டு இருக்கு. கொடுத்த பொருளாதார வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேத்தல. விலைவாசியோ ராக்கெட் வேகத்துல ஏறிட்டு இருக்கு. அது மட்டுமா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதலுக்கு இன்னமும் சரியான நீதி கிடைக்கல. இப்படி எல்லா பக்கமும் பிரஷர் ஏறிட்டே போகுது. ஒரு நாட்டுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைனா அது கண்டிப்பா அந்த நாட்டோட வெளியுறவு கொள்கையையும் பாதிக்கும், இல்லையா? வாங்க, இப்போ இலங்கையோட கதையிலிருந்து கொஞ்சம் வெளிய வந்து உலக அரங்க எட்டி பாப்போம். இங்க ஒவ்வொரு நாடும் ஒரு மெல்லிய கயிறு மேல நடக்கிற மாதிரி ரொம்ப ஜாக்கிரதையா பேலன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு.
இலங்கையோட நிலைமைய பாருங்க, ரெண்டு பெரிய வல்லரசுகளுக்கு நடுவுல எப்படி மாட்டி முழிக்குதுன்னு. ஒரு பக்கம் பக்கத்து நாடான இந்தியாவோட பாதுகாப்பு உறவை பலப்படுத்திக்கிறாங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் பாருங்க, அவங்களோட மிகப்பெரிய வர்த்தக பார்ட்னரான அமெரிக்கா ஏற்றுமதிக்கு நாப்பத்தி நாலு சதவீதம் வரி போடவும்னு மிரட்டுறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு அழுத்தம் ஒரு நாட்டோட பொருளாதாரத்தையே ஆட்டி பாத்துரும்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஐரோப்பிய யூனியன் கூட வர்த்தகம் பண்றதுல கிடைக்கிற சலுகைகள் இலங்கைக்கு எவ்ளோ முக்கியம்னு நீங்களே புரிஞ்சுக்கலாம். ஆனா அந்த சலுகைகளை திரும்ப வாங்குறது ஒன்னும் சுலபமான காரியம் இல்ல. அதுக்கு பயங்கரவாத தடை சட்டம் மாதிரி நாட்டுக்குள்ள இருக்கிற சட்டங்களையே மாத்தணும்னு கண்டிஷன் போடுறாங்க. பாத்தீங்களா, உலக பொருளாதாரம் எப்படி ஒரு நாட்டோட உள்நாட்டு சட்டத்தோட பின்னி பிணைஞ்சிருக்குன்னு.
ஒரு பக்கம் நாடுகள் இப்படி தங்களுக்குள்ள போட்டி போட்டுட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஒரு ஆச்சரியமான விஷயமும் நடந்திருக்கு. கொரோனா மாதிரி ஒரு பெரிய தொற்று நோய் திரும்ப வந்தா எப்படி சமாளிக்கிறதுன்னு உலக சுகாதார அமைப்பு மொத தடவையா ஒரு சர்வதேச ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது நமக்கு என்ன காட்டுதுன்னா, எவ்ளோ பிரச்சனைகள் இருந்தாலும் தேவைப்பட்டா நம்ம எல்லாரும் ஒன்னு சேர முடியுங்கிற நம்பிக்கைதான்.
சரி, உலக ஒத்துழைப்ப பத்தி பேசிட்டோம். இப்போ நாம அறிவியலோட வேகமான வளர்ச்சி பக்கம் போவோம். அறிவியல் அது நமக்கு கிடைச்ச வரமா, இல்ல நாமளே நமக்கு வெட்டிக்கிட்ட குழியா? சில சமயம் பார்த்தா அது ரெண்டுமாவே இருக்கு, ஒரு இருமுனை கத்தி மாதிரி.
இந்த நம்பரை கொஞ்சம் பாருங்க, எட்டாயிரத்து ஐநூறு டன். அப்பப்பா, இது என்ன தெரியுமா? ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஆறுகள்ல கலக்கிற ஆன்டிபயோட்டிக் கழிவுகளோட அளவு. இருபதாம் நூற்றாண்டோட மிகப்பெரிய மருத்துவ கண்டுபிடிப்புல ஒண்ணுதான் இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ். ஆனா நோய்களை குணப்படுத்துற நாம பயன்படுத்துற அதே மருந்து இப்போ நம்ம சுற்றுச்சூழலையே அழிக்கிற ஒரு பெரிய பூதமா மாறிடுச்சு.
சரி, இவ்ளோ கழிவு எப்படி வருது? இதுக்கு ஒரே ஒரு காரணம் இல்ல, பல காரணங்கள் இருக்கு. நம்ம சாப்பிடுற மருந்துல பாதி நம்ம உடம்பால ஜீரணிக்கப்படாம வெளியே வருது. நம்ம கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களால அதை முழுசா சுத்தம் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாம விவசாயத்திலயும் மீன் கோழி வளர்ப்புலயும் கணக்கு வழக்கே இல்லாம ஆன்டிபயோட்டிக்ஸ பயன்படுத்துறாங்க. இப்படி பல வழிகள்ல இந்த நச்சு நம்ம தண்ணில கலக்குது. ஒரு பக்கம் அறிவியலால பிரச்சனைனா, இன்னொரு பக்கம் அறிவியலே அதுக்கு தீர்வும் கொடுக்குது. அதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் தான் இந்த மரபணு திருத்தப்பட்ட அரிசி. நில்லுங்க, இது ஜிஎம்ஓ, அதாவது மரபணு மாத்துன பயிர் கிடையாது. ஜிஎம்ஓனா வேற ஒரு உயிரோட டிஎன்ஏவை எடுத்து ஒரு செடியில சேர்ப்பாங்க. ஆனா இந்த புது டெக்னாலஜில அந்த செடியோட சொந்த டிஎன்ஏவையே லேசா எடிட் பண்ணி அதோட தன்மையை இன்னும் சூப்பரா மாத்துறாங்க. இது விவசாயத்துல ஒரு பெரிய புரட்சினே சொல்லலாம்.
இதனால என்னெல்லாம் நல்லது நடக்கும்னு பாருங்க. மகசூல் அதிகமாகும், வறட்சியையும் உப்பு தண்ணியையும் கூட தாங்கி வளரும், தண்ணி செலவு ரொம்ப கம்மியாகும். அதுக்கும் மேல சுற்றுப்புறத்துக்கு கெடுதல் பண்ற வாயுக்களையும் கம்மியா வெளியிடும். யோசிச்சு பாருங்க, உணவு பஞ்சம், பருவநிலை மாற்றம்னு ரெண்டு பெரிய பிரச்சனைக்கும் இது ஒரு தீர்வா அமைய வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாப்போம். நாம அரசியல் நெருக்கடி, உலக நாடுகள் மத்திய உறவு சிக்கல்கள், அப்புறம் அறிவியலோட ரெண்டு பக்கங்கள்னு மூணு அழகழகு கதைகளை பார்த்தோம். ஆனா இது எல்லாமே நடந்தது எப்போ? மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிற ஒரே ஒரு மாசத்துல. அப்போ இது எல்லாம் சேர்ந்து நமக்கு என்ன சொல்ல வருது?
சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஒரு வாக்கியம் எல்லாத்தையும் விளக்கிடும். ஒரே ஒரு மாசம், ஆனா அதுக்குள்ள அரசியல் மாற்றங்களால போராடுற, உடையக்கூடிய உலக உறவுகளை சமாளிக்கிற, அப்புறம் தன்னோட வளர்ச்சியால வர்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடுற ஒரு உலகத்தை நாம பாக்குறோம். இந்த மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நமக்கு காட்டுற பாடம் இதுதான். அரசியல், பொருளாதாரம், அறிவியல்னு எல்லாமே ஒன்னோட ஒண்ணு எவ்வளவு ஆழமா பிணைஞ்சிருக்குங்கிறது தான்.
So May twenty twenty five ஒரு பக்கம் அழுத்தங்கள், இன்னொரு பக்கம் முன்னேற்றங்கள்னு ரெண்டும் கலந்த ஒரு மாசமா இருந்திருக்கு. ஒரு பக்கம் பிரச்சனைகள் மலை மாதிரி குவிஞ்சாலும் இன்னொரு பக்கம் அதுக்கான தீர்வுகளும் வந்துகிட்டே இருக்கு. இந்த ரெண்டுல எது நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது? இது வெறும் ஒரு மாசத்தோட கதை தான். ஆனா வரப்போற வருஷங்களோட கதை எப்படி இருக்க போகுது? இந்த கேள்வியை உங்ககிட்டே விட்டுட்டு இந்த அலசல நான் முடிக்கிறேன்.